தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் இருபத்து மூன்று. எனதருமை நண்பா, உனது இன்ப யாத்திரையில் இந்த புயல் வீசும் இருளில் நீ வெளியே கிளம்பிவிட்டாயா? நம்பிக்கை இழந்தவன் அல்லற்படுவது போல் ஆகாயம் ஊளையிடுகின்றது. நம்பிக்கை இழந்தவன் அல்லல் படுவது போல் ஆகாயம் ஊளையிடுகின்றது. இன்றிரவு நான் தூங்கவில்லை. அடிக்கடி நான் கதவை திறந்து வெளியிருளை பார்க்கின்றேன். நண்பா, நீ எந்த வழியாக என்னை நாடி வருகிறாய்? நண்பா, நீ எந்த வழியாக என்னை நாடி வருகிறாய்? இருட்பிளம்பான எந்த ஆற்றின் கரை வழியாக வருகிறாய்? இருட்பிளம்பான எந்த ஆற்றின் கரை வழியாக வருகிறாய்? சினந்து குமுறும் வனாந்தரத்தில் தொலைவிலுள்ள எந்த பாதை வழியாக வருகிறாய்? சினந்து குமுறும் வனாந்தரத்தில் தொலைவிலுள்ள எந்த பாதை வழியாக வருகிறாய்? ஆழம் காணாத எந்த அந்தகாரத்தின் ஊடாக வருகிறாய்? ஆழம் காணாத எந்த அந்தகாரத்தின் ஊடாக வருகிறாய்?